தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் 18 செய்திகளை பார்க்கலாம். Salem மாவட்டம் பழைய சூரமங்கலம் பகுதியில் 65 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் பள்ளியை மூடும் நடவடிக்கையை கண்டித்து மாணவர்களுடன் ஊர்வலமாக வந்த பெற்றோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்ரீ ராமலிங்க வள்ளலார் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் 1800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். உரிமையாளர்களிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இந்த பள்ளியை மூட திட்டமிட்டதாக தெரிகிறது. இதனை கண்டித்து Salem புதுரோடு பகுதியில் இருந்து கையில் பதாகைகளுடன் ஊர்வலமாக வந்த பெற்றோரும் மாணவர்களும் பள்ளியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரியில் உள்ள பல்பொருள் அங்காடி உரிமையாளர் வீட்டில் சந்தேகத்திற்கிடமான பொருள் இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் குற்றப்பிரிவு காவலர்கள் சோதனையில் ஈடுபட்டனர். ராயக்கோட்டை சாலையில் பல்பொருள் அங்காடி நடத்தி வரும் அனுராதா ரைஸ் புல்லிங், சிலை கடத்தல், வெடிமருந்து பொருட்கள் பதுக்கல் வழக்குகளில் தொடர்புடைய நபர்களுடன் நட்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் வீட்டில் சந்தேகத்திற்கிடமான பொருட்களை பதுக்கி வைத்திருப்பதாகவும் காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவரது வீட்டிற்கு சென்று 3 மணி நேரத்திற்கு மேலாக சோதனை நடத்தினர். முடிவில் எந்த ஒரு பொருளும் கைப்பற்றப்படவில்லை என்று கூறப்படுகிறது.
நடிகர் மன்சூர் அலிகான் மகன் துக்ளக்கின் பிணை கோரிக்கைக்கு காவல்துறை பதிலளிக்க சென்னை போதைப்பொருள் தடுப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 4ஆம் தேதி போதைப்பொருள் விற்பனை வழக்கில் துக்ளக் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரது ஜாமீன் மனுவை அம்பத்தூர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனையடுத்து அவரது தரப்பில் சென்னை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் பிணை கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதில் கைது செய்தபோது தன்னிடம் எந்த போதைப்பொருளும் பறிமுதல் செய்யப்படவில்லை என்றும் போதைப்பொருள் கடத்தலில் தனக்கு தொடர்பு இல்லை என்றும் முறையிட்டுள்ளார். மனுவை விசாரித்த நீதிபதி கோவிந்தராஜன் காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை டிசம்பர் 30ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.